ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்க பைரவர் வழிபாடை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருவர் நல்ல படிப்பு படித்து நல்ல சம்பளமும் கிடைக்கணும்னு சொன்னால் அவரது ஜாதகத்தில் பத்தாம் இடமான உத்தியோக ஸ்தானம் நன்றாக இருக்கணும். ஜாதகத்தில் புதன், சனி, சுக்கிரன், ராகு ஆகிய கிரகங்கள் வலுவாக இருக்கணும். இந்த நாலு கிரகங்களும் வலுவாக இருந்தது அவை உத்தியோக ஸ்தானத்துடன் தொடர்பு கொண்டிருந்தால்தான் படிக்கும் போதே நல்ல வேலையும் கிடைத்துவிடும். சிலருக்கு கிரக நிலைகள் காரணமாக படிப்புக்கேற்ற ஒரு நல்ல வேலை வந்து அமையாமல் சிரமப்படுவார்கள். அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு புத்தகம், பேனா வாங்கி தருவது போன்ற சின்ன சின்ன உதவிகள் செய்யலாம். இவையெல்லாம் வேலை கிடைக்க உதவிகரமாக இருக்கும் என்றாலும் அதற்கான எளிய பரிகார முறையும் வந்து இருக்கிறதா, அதனை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நல்ல வேலை கிடைக்கவும், கிடைத்த வேலை நிலையாக இருக்கவும், மற்றது வேலையில் உள்ள பிரச்சனைகள் தீரவும் ஸ்ரீ பைரவரை மிளகு தீபம் ஏற்றி ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். பிறகு வந்து பைரவருக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். அதாவது பைரவர் சிலைக்கு முன் வந்து விளக்கேற்றி மிளகு தீபம் ஏற்றணும். பைரவர் மந்திரங்களை நீங்கள் சொல்லலாம். பைரவருக்கு அபிஷேகம், அர்ச்சனை போன்ற வழிபாடுகளை செய்யலாம். பைரவரை மனதில் நினைச்சு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளணும். பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்று காலையில் நீராடிட்டு சுத்தமான ஆடை அணிஞ்சிட்டு ஏழு மணிக்குள்ள வந்து பைரவர் சந்நிதிக்கு சென்று அங்கே வந்து சிவப்பு நிற மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்த சிவப்பு நிற பழங்கள் நிவேதனம் செய்து வீட்டுக்கு ஒரு புதிய அகல் விளக்கு ஒன்றை வாங்கி வச்சு கொள்ளுங்கள். அதற்கு மூன்று முகங்கள் சந்தனம் குங்குமம் இட்டு கொள்ளுங்கள். ஒரு கருப்பு நிற சுத்தமான நூல் துணி ஒன்றை சிறிய அளவில் சதுரமாக வெட்டி வச்சுட்டு அதில் இருபத்தேழு என்ற எண்ணிக்கையில் மிளகுகளை ஒவ்வொன்றாக போட்டுக்கொள்ளுங்கள். பிறகு அதை ஒரு மூட்டை போன்று வந்து நன்கு இறுக்கமாக கட்டி நூல் கொண்டு கட்டிட்டு பிறகு மிளகு வெளியே வந்து விடக்கூடாது. பிறகு அகல் விளக்கில் வச்சு விடுங்கள். இலுப்ப எண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். இலுப்ப எண்ணெய் இல்லைன்னு சொன்னால் நல்லெண்ணெய் ஊற்றலாம். மிளகு மூட்டையின் வந்து திரியிலையும் எண்ணெய் படம் வரை ஊற்றிக்கொள்ளணும். பிறகு வந்து தீபமேற்றி பைரவர் மூல மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் பைரவாய நமக. இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் வந்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை தொடர்பான பிரச்சனைகள் வந்து தீரும்ன்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.